ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று பவுலை கேட்க வைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திட்டம் நிறைவேறட்டும். 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மிஷினரி பண்டிதர் என்ற பெருமை பெற்றவர் பேராயர் ஸ்டீபன் நீல். மிஷினரி ஊழியத்தை பற்றி கல்வி சார்ந்த புத்தகங்கள் எழுதியவர்களில் தலை சிறந்தவராக காணப்படும் இவர் தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராயராக பணியாற்றியவர். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி நாளில் பிறந்தார். அதாவது 31/12/1900. இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது மாணவர்களுக்கு தலைவராகவும் கிறிஸ்தவ மாணவர் இயக்கத்திற்கு தலைவராகவும் திகழ்ந்தார். இந்நாட்களில் தான் திருச்சபை ஒருமைப்பாடு குறித்த சிந்தனை இவர் மனதில் உருவானது. இந்தியாவிற்கு மிஷினரியாக வந்த நீல் ஏமி கார்மைக்கேல் அம்மையாரின் தலைமையின் கீழ் பயிற்சிகளை மேற்கொண்டார். பின்னர் இங்கிலாந்து சென்று போதக அபிஷேகம் பெற்றார். CMS missionary சங்கம் மூலம் மீண்டும் இந்தியாவிற்கு வந்து திருநெல்வேலி, திருவாங்கூர் பகுதிகளில் ஊழியங்களை மேற்கொண்டார். இந்தியாவில் 20 ஆண்டுகள் மிஷினரியாக பணியாற்றினார். 1946 1961 வரை நீல் வெகு சுறுசுறுப்புடன் செயல்பட்டார். உலக கிறிஸ்தவ சங்கத்தின் துணை செயலாளராகவும் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராகவும் பணியாற்றினார். திருச்சபைகளின் ஒருமைப்பாட்டிற்காக இவர் எடுத்த முயற்சிகள் ஏராளம் ஏராளம். இது சம்பந்தமாக ஏராளமான புத்தகங்களையும் எழுதினார். உலகின் பல நாடுகளுக்கும் சென்று திருச்சபைகளின் ஒருமைப்பாடு குறித்து சொற்பொழிவுகள் ஆற்றினார். சரீரத்தில் பல சோர்வுகளும் வேதனைகளும் அவருக்கு ஏற்பட்டாலும் கடவுள் கொடுத்த பணியை நிறைவேற்றுவதில் தீவிரம் காட்டினார். இந்தியாவை தன் மனதில் சுமந்த இவர் இந்திய கிறிஸ்தவ வரலாற்றில் அழியா இடத்தை பெற்றுள்ளார். அன்பரே, நாம் இப்பூமியில் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்ற நினைக்கிறோமா? மிஷினரி பணி உலகத்திலேயே மிகவும் கடினமான காரியமாகும். அதை செய்ய முயற்சிப்பதே வியப்பான காரியமாக உள்ளது என்று ஸ்டீவன் நீல் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டவரே, உம் சித்தத்தை செயல்படுத்தும் சிறந்த மிஷினரியாக என்னையும் வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.